இந்த சண்டே விளாக்ல என்னென்ன ஸ்பெஷல்ன்றதை பார்க்கலாம் வாங்க. பிரியாணிக்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு சைடு egg பாயில் ஆகிட்டுருக்கு, ஒரு சைடு ரசம் ப்ரிப்பேர் ஆகிட்டு அடுத்து தலைவன் ரெடியாக போகிறான். பிரியாணி சட்டி வச்சு அதில் மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி அதை ரெண்டு வதக்கு வதக்கினா அதில் நல்லா அரோமா க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றி அதுக்கப்புறம் ஆனியன் போட்டு கர்லீஃப் போட்டு க்ரீன் சில்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கி ஆனியன் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வதக்கும் போதே நல்லா பிரியாணி ரெடியான மாதிரியே ஒரு ஃபீல் வரும். அது மேலே டொமேட்டோ போட்டு அதை நல்லா சாட்டே பண்ணிவிட்டு புதினா போட்டுடுறோம். அதுக்கப்புறம் கொரியாண்டரும் போட்டு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி அரை டீஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறோம். மசாலாஸ்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிரியாணிக்கு தேவையான curd கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். curd ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அது தேவையான சிக்கன்ஸ்லாம் எடுத்து போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். சிக்கனை பொறுத்த வரைக்கும் தண்ணி விடுன்றதுனால அது தேவையான சால்ட்டை போட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதை கொஞ்சம் வேக வச்சுருவோம். இப்போ சிக்கனை தம் போட்டு எடுத்துடலாம். இப்போ சிக்கன் ஓரளவு வெந்திருக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு ரைஸை ஆட் பண்ணிடலாம். இப்போ ரைஸை நல்லா ஒத்தாப்பில் கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மசாலாலாம் ரைஸோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ தம் போட்டுடலாம் பிரியாணியை. பிரியாணி தம்மில் இருக்கும்போது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சில்லி பவுடரு, கால் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கார்ன் மாவு, கொஞ்சோண்டு curd, கொஞ்சோண்டு சால்ட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சட்டியில் எண்ணெயை போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். அதில் ஒரு ஃப்ளேவருக்காக நம்ம பச்சை மிளகா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கன் பீசஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ பொரித்து நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா சிக்கனையும் இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுத்து வச்சாச்சு. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இப்போ தலைவன் பிரியாணியோட ஃபைனல் டச் பார்த்துட்டு கொஞ்சம் கார்னிஷும் பண்ணிவிட்டு சர்விங்க்கு போகலாம் வாங்க. தட்டில் தலைவன் இருக்க, சுற்றிலும் குழந்தைங்களும் இருக்க, ஆனியன் ரைத்தாவோட தாறுமாறான பிரியாணியை ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.